அன்புக்குரியவர்களே, கடவுள் படைப்பை படைத்த பின்பு அதன் உச்சமாக மனிதரை படைத்தார் என்று இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். இதை ஒரு ஜெர்மானிய கவிஞன் தனது கவித்துவ வார்த்தைகளில் இவ்வாறு படம் பிடிக்கிறான். கடுமையாக உழைத்து உலகத்தை படைத்துவிட்டு கடவுள் நீரோடை ஒன்றின் அருகில் அமர்ந்தார். குளிர்ச்சியான பளிங்கு நீரில் விளையாட்டாக முதன் முதலில் சிறிய அலைவடிவங்கள் வரச் செய்தார். படைப்புகள் எல்லாம் அவரை சுற்றி நேர்த்தியாக அணிவகுத்து ஆழ்ந்த மரியாதையோடும் நேயத்தோடும் அவரை நோக்கிக் கொண்டிருந்தன. தம்மை கவர்ந்து படைத்தவருக்கு மகிழ்வூட்டுமாறு காற்றில் மிதந்த பறவைகள் இனிய கானம் பாடின. அவரது கண்களை கவர்ந்து இழுக்கும் முறையில் கொள்ளை அழகு மலர்கள் பல வகை வண்ண முகங்களால் பூத்து குலுங்கி புன்னகையை அள்ளி வீசின. அவரது புருவ மத்தியில் துளிர்த்த வியர்வை துளிகளை அகற்றும் ஆவலுடன் மெல்லிய தென்றல் வீசியது. தங்கள் தந்தையாம் அவரது இன்முகத்திலிருந்து நன்மதிப்பை பெறும் முறையில் படைக்கப்பட்ட உயிர்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டபடி நின்று கொண்டிருந்தன. கடவுள் நீரோடை அருகே அமர்ந்தபடி கண்களை அகல திறந்து தொலைதூரத்தில் பார்வையை பதித்திருந்தார். நீரில் விளையாடுவதை நிறுத்திவிட்டு சிந்தனை தேக்கிய முகத்துடன் தம்மை சுற்றிலும் நோக்கினார். அவரது மனதில் முழுமையான மகிழ்ச்சி இல்லை. தமது படைப்பில் ஏதோ ஒரு குறை இருப்பதாக அவருக்கு தோன்றியது. கீழ் நோக்கி குனிந்து பார்த்தபோது அவரது சாயல் முழுவதும் நீருக்குள் தெளிந்ததைக் கண்டு பூரித்தார். நமது சாயலில் மனிதனை படைப்போம், அனைத்து பிரபஞ்சத்தின் சிகரமாக அவன் திகழட்டும் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். சொன்னபடி அவர் வைத்திருந்த சித்திரச் சீலையை விரித்தார். முழங்கை ஆடையை சுருட்டி மடித்தார். நீண்ட தாடியை வருடிக் கொண்டார். தாம் வைத்திருந்த ஓவிய தூரிகையில் மிகச்சிறந்த நவீனமான ஒன்றை தேர்ந்து கையில் எடுத்தார். வண்ணம் குழைக்கும் பெட்டியை திறந்தார். நீருக்குள் தோன்றிய தமது சாயலின் நுணுக்கங்களில் எதனையும் விடாமல் அதை அற்புதமாக தீட்டினார். கடைசியாக தொட்டு தீட்டி சரிப்படுத்த வேண்டியவற்றையெல்லாம் செய்து முடித்த பின்பு தமது தெய்வீகத்தின் சிறு பொறியால் ஒளிபெறச் செய்தார். அங்கே தோன்றினான் மனிதன், முதல் மனிதன், படைப்பின் சிகரமானவன், அவரது படைப்புகள் அனைத்திலும் மாட்சி பெற்றவன்.
அதை பார்த்தவுடன் கடவுளின் முகத்தில் ஒளி வீசும் புன்னகை கீற்று சுடர்விட்டது. பிரபஞ்சம் அனைத்திலும் தன்னிகரற்ற தலைவன் என்று மனிதனுக்கு கடவுள் முடிசூட்டிய போது அவர் மனம் உள்ளார்ந்த பெருமிதத்திலும் இன்பத்திலும் நிரம்பி வழிந்தது. படைப்புகள் எல்லாம் இறைவனது ஆணைக்கு முன்னர் அடிபணிந்தனர். படைப்பு முழுமையடைந்து விட்டது என்று கடவுள் மகிழ்ச்சி அடைந்தார். அன்பிற்குரியவர்களே, இவ்வாறு அந்த ஜெர்மானிய கவிஞன் மனிதரது படைப்பை பற்றி அழகுற எடுத்துரைக்கின்றான். இப்படிப்பட்ட அற்புதமான கடவுளின் சாயலை தம்மிலே தாங்கிய மனிதர்கள் மண்ணாலும் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். மனிதர் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டனர் என்பதில் மண் என்பது ஒரு குறியீடு. அது சுட்டிக்காட்டும் ஒரு சில உண்மைகளை பார்க்கலாம். முதலாவதாக, மண், மனிதர்கள் மண்ணை போன்றவர்கள், அதாவது மண்ணின் தன்மைகளை கொண்டவர்கள். மண் உடைந்து போகக்கூடியது, மனிதர்களும் உடைந்து போகக்கூடியவர்கள். இரண்டாவதாக, மண் வாங்கிக் கொள்ளக்கூடியது, ரிசப்டிவிட்டி. அது விதைகளையும் நீரையும் வாங்கிக் கொள்ளும், அதனால் அது விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. மனிதரும் அறிவுரைகளையும் அறவுரைகளையும் வாங்கி நற்பண்புகளை விளைவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக, பச்சை களிமண் பாத்திரம் உறுதியாக இருப்பதற்காக நெருப்பில் சுடப்படுகிறது. மனிதரும் அவ்வாறே உறுதி அடைவதற்காக துன்பங்களாலும் சோதனைகளாலும் சுடப்படுகிறார்கள். நான்காவதாக, மண்பாண்டம் எதனால் நிறைந்திருக்கிறதோ அதை வைத்தே மதிப்பு பெறுகிறது. மண்பாண்டத்தின் உள்ளே தண்ணீரும் இருக்கலாம், தானியமும் இருக்கலாம், தங்கமும் இருக்கலாம், அல்லது குப்பையும் இருக்கலாம். உள்ளே இருப்பதே மண் பாத்திரத்திற்கான மதிப்பை பெற்றுத் தருகிறது. மனிதரும் எதனால் நிறைந்திருக்கிறார்களோ அதை வைத்தே மதிக்கப்படுகிறார்கள். ஞானத்தாலும் அறிவாலும் நற்பண்புகளாலும் நிறைந்திருக்கும் மனிதரை உலகம் மதிக்கிறது. அறியாமையினாலும் தீய பண்புகளாலும் நிறைந்திருப்பவரை உலகம் இகழ்கிறது. இறுதியாக, மண்பாண்டம் என்னதான் சுடப்பட்டு உறுதியாக்கப்பட்டாலும் கீழே விழுந்தால் உடைந்து விடுகிறது. மனிதரும் மரணத்தில் விழுந்து உடைந்து விடுகின்றனர். அன்புக்குரியவர்களே, மண்ணும் நமக்குள்ளே, அழியாத கடவுளின் சாயலும் நமக்குள்ளே. இந்த இரண்டையும் ஒருங்கிணைத்து செல்லும் அற்புத வாழ்வே மனித வாழ்வு. ஜெபம். இறைவா, எமக்குள்ளிருக்கும் மண்ணின் தன்மைகளை விட விண்ணின் தன்மைகளை அதிகமாக கை கொண்டு வாழ வரம் தாரும். ஆமேன்.